சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்குமார்.
சார், இன்றைய தினம் TheHindu பத்திரிகையில ஒரு கட்டுரை படிக்க முடிந்தது. அதாவது சுப்ரீம் கோர்ட்டினுடைய பார் கவுன்சில் தலைவராக இருக்கக்கூடிய துஷ்யந்த் தவே அவர் வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, அரசியலமைப்பை வணங்கி கொண்டே அதை சிதைக்கிறார் Modi அப்படிங்கிற துணையில அந்த கட்டுரை என்பது இருந்தது. இந்த நிலையில இவர் ஒரு விமர்சனம் வைத்து இந்த கட்டுரையை முன்வைத்திருக்கிறார். பத்தாண்டு காலம் அவர் அவருடைய செயல்பாடுகள் அரசியலமைப்பை மதிப்பதாக இல்லைங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. கட்டுரைக்குள்ளே போவதற்கு முன்பாக அவருடைய இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இன்றைய ஹிந்துல அந்த எடிட் பேஜ் ஆர்டிக்கிள் ஒன்று இருக்கு, கரெக்ட் தான். நீங்க constitutional respect should not be reduced to optics அப்படின்னு அந்த கட்டுரை இருக்கு. துஷ்யந்த் தவே எழுதியிருக்கிறாரு. பிரதமர் நரேந்திர Modi அரசமைப்பு சட்ட புத்தகத்தை கண்களுக்கு பக்கத்துல வச்சு அல்லது முன் நெற்றியில ஒத்தி கொண்டது அல்லது கண்களில் ஒற்றி கொண்டார் அல்லது வணங்கினார் அப்படின்னு வெவ்வேறு விதமாக நம்ம செய்திகள்ல பார்க்கிறோம்.
ம்
அப்படி செய்வது ஒரு காட்சியாக மனிதர்களுடைய மனதில் நிற்க வேண்டும், ஒரு தோற்றமாக, ஒரு இமேஜாக, ஒரு பிம்பமாக நம்ம மனசுல இருக்கணும். இப்படி பல்வேறு காட்சிகளை, பல்வேறு பிம்பங்களை நம்ம வந்து கடந்த காலத்துல பார்த்திருக்கிறோம். அவர் வெவ்வேறு உடைகள்ல ஒவ்வொரு ஊருக்கு போகும்போதும் அந்த ஊருக்கினுடைய பண்பாட்டுக்கு தகுந்த உடைகள்ல, ஒவ்வொரு கோயிலுக்கு போகும்போதும் அதற்கு தகு அதற்கு தகுந்தாற் போல தன்னுடைய நெற்றியில் அடையாளத்தை இட்டுக் கொள்வதில் அப்படின்னு நாமத்தோடு நரேந்திர Modi பெருமாள் கோயில்ல இருக்கிறத பார்க்க முடியும், திருநீர் அணிந்து சைவ கோயில்கள்ல இருக்கிறத பார்க்க முடியும். இப்படி பல்வேறு விதங்கள்ல காட்சிகளாக நம்ம கண்ணு முன்னால வெவ்வேறு வேடங்கள்ல வெவ்வேறு உடைகள்ல நம்ம பிரதமரை பார்க்கிறோம்ல, அந்த மாதிரி அரசமைப்பு அரசமைப்பு சட்டத்தை வணங்குவதையும் ஒரு காட்சியாக நம்ம முன்னால கொண்டு வந்து நிறுத்துறாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல தேசிய ஜனநாயக கூட்டணி உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்துக்கு வரும்போது நாடாளுமன்றத்தை விழுந்து வணங்கி அதற்கப்புறம் வந்ததும் காட்சியாக இன்னும் நம்ம முன்னாடி இருக்கு. அந்த மாதிரியான ஒரு காட்சிகளை அவர் நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வராரு. அரசமைப்பு சட்டத்தை அரசமைப்பு சட்டத்தினுடைய மரியாதையை அப்படி வெறும் காட்சிகளாக மட்டும் மாற்றிவிடக்கூடாது, அது உணர்வோடு கலந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த கட்டுரை எழுதப்பட்டிருக்குது.
ம்
அந்த கட்டுரை வந்து பல விஷயங்களை சுட்டி காட்டுறாங்க. நீங்களோ நானோ மனிதா மனிதால பாலச்சந்திரன் சாரோட பேசும்போது பேசுகின்ற பல விஷயங்கள் தான். ஆனா அது ஒவ்வொன்றும் தனித்தனியாக ஒவ்வொரு நாளும் இருக்கு. இது வந்து மொத்தமாக தொகுத்து இருக்கு, ரொம்ப கூர்மையான வார்த்தைகளோட இருக்கு.
ஆமாம் சார்.
அது வந்து இன்றைய சூழல் எல்லாம் நேற்று வந்து இதே ஹிந்துல edit page article M K நாராயணனோட தேர்தல் குறித்த ஒரு ஆர்டிக்கிளும் படித்தேன். அதுவும் கிட்டத்தட்ட இதே மாதிரி கூர்மையான
ம்.
விமர்சனமாக இருந்தது. எதிர்கட்சிகள் தங்களுக்கு கிடைத்த வெற்றிக்கான மோமெண்ட்டை, அந்த நொடியை கைப்பற்ற தவறிவிட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் பழைய ஆட்சி, ஷ்ரூடாக இருக்கிற கூர்மையான அரசியல் பார்வை, அரசியல் மதி கொண்டிருக்கின்ற பிரதமர் அந்த நொடியை கைப்பற்றி விட்டார், மீண்டும் பிரதமராகிவிட்டார், ஆட்சியில இருக்கிறாரு, காட்சிகள் எதுவும் மாறவில்லை. கூட்டணி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அது நடக்கும் இது நடக்கும்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனா அவர் அதே கேபினெட்ல அதே மினிஸ்டர்ஸோட அதே மாதிரி செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லி வழக்கமாக என்னென்னலாம் நடக்குதுங்கிறத அவர் பட்டியலிட்டு சொல்றாரு.
ம்.
மிகப்பெரிய எதேச்சதிகாரமாக மாற வேண்டிய ஒரு சூழல் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை தாண்டி இந்த தேர் தேர்தல் தீர்ப்புல எந்த பலனும் கிடைக்கவில்லைங்கிற மாதிரியான டோன்ல அவர் பேசியிருக்கிறாரு.
ம்.
இங்க துஷ்யந்த் தவே இந்த விமர்சன கட்டுரையை எழுதியிருக்கிறாரு. அச்சு இதழ்கள்ல, தலையங்கங்கள்ல அல்லது தலையங்க பக்கங்கள்ல இருக்கக்கூடிய கட்டுரைகள்ல இது போன்ற கட்டுரைகள் இப்போது அடிக்கடி தொடர்ந்து வருகின்றன என்பதையும் சேர்த்தே தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
ம். அவரு கட்டுரையில சில இடங்கள்லாம் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு சார். அதாவது என்ன அறிவிப்புகளா இருந்தாலும் பிரதமர் Modi தான் செய்யறாரு, அதெல்லாம் எங்க முடிவு பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியல அப்படிங்கிறாரு. முதல் கையெழுத்தாக விவசாயிகளுக்கான அந்த நிதியை விடுவிப்பது தொடர்பானதெல்லாம் வந்து அமைச்சர்களுக்கான இலாக்காக்கள் ஒதுக்கப்படவே இல்லை, அது எங்கேயுமே முடிவு செய்யப்படலை. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் எங்க முடிவு பண்ணி இவர் இப்படி அறிவிப்புகள் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பாதுகாப்பு ஆலோசகரை நியமனம் பண்ணது தொடர்பா இந்த மாதிரி பல அறிவிப்புகளை தன்னிச்சையாக இவர் எடுக்கிறாரு அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இதை கேட்கும்போது ஒரு ஒரு அமைச்சரவையினுடைய அதை நடத்தக்கூடிய ஒரு முன்னணியில் இருக்கக்கூடிய அவர் வந்து இது இது செய்வதில் அப்படி என்ன தவறு இருக்கு அப்படின்னு பொதுப்படையாகவும் பார்க்கப்படும் இல்லை சார். நீங்க என்ன நினைக்கிறீங்க அது சார்?
அவர் அந்த அரசமைப்பு சட்ட புத்தகத்தை வணங்குகிறார். ஆனா அரசமைப்பு சட்டத்தின் உணர்வுகளின்படி விதிகளின்படி செயல்படுவதில்லை அப்படிங்கிற சார்ஜை முன் வச்சுதான் இந்த விஷயங்களை எல்லாம், நீங்க சொன்ன விஷயங்களை எல்லாம் குறிப்பிடுறாரு.
ம்.
ஆஹ் அரசமைப்பு சட்டத்தின் படி நிலையானதாக இருக்கணுமா, விதிகளின்படி நாடாளுமன்றத்திற்கு பதில் சொல்லும் விதமாக இருக்கணுமா அரசுங்கிறதுல இருந்து அந்த கேள்விகளை எழுப்பிட்டு வர்றாரு. அந்த வரும்போதுதான் அந்த ஜனவரி சாரி ஜூன் ஒன்பதாம் தேதி அமைச்சரவை பதவியேற்றது. பத்தாம் தேதி கேபினட் மீட்டிங் நடக்குது. கேபினட் மீட்டிங் நடக்கும் போது அமைச்சர்களுக்கான இலாக்காக்கள், துறைகள் ஒதுக்கப்படவில்லை.
ம்.
அதுக்கு பிறகுதான், கூட்டத்துக்கு பிறகுதான் இலாக்காக்கள் ஒரு அறிவிப்பு வருது. ஆனா கூட்டத்திலேயே அந்த முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. மூன்று கோடி ஊரக நகர்ப்புற வீடுகள் கட்டும் திட்டம், பிரதமருடைய வீடு கட்டும் திட்டத்துல மூன்று கோடி வீடுகள் கட்டுப்படு கட்டப்படுவதற்கான திட்டத்தை முன்வைக்கிறாரு.
ம்.
விவசாயிகள் நல நிதியிலிருந்து இருபதாயிரம் கோடி நிதி ஒதுக்கப்படும் அறிவிப்பும் வருது. எந்த இந்த கூட்டத்துல விவசாய அமைச்சராக இருந்தவர் யாரு? அவர் இந்த ப்ரப்போசலை கொடுத்தாரா?
ம்.
இது பிரதமரே முன்னின்று செய்யக்கூடிய வேலையா? அமைச்சரவை அஜெண்டால, அமைச்சரவை கூட்டத்தினுடைய அஜெண்டால இந்த திட்டம் இருந்ததா? இல்ல சர்ப்ரைஸா அங்க வந்து முதலமைச்சர் பிரதமர் வந்து இதை செயல்படுத்துகிறாரா அப்படின்னு கேள்விகளை எழுப்புறாரு.
ம்.
இது எல்லாமே அரசமைப்பு சட்டத்தினுடைய உணர்வுகளுக்கு மாறானது. கேபினெட் ஃபங்க்ஷனிங் அப்படின்னா கேபினெட் தானே, அமைச்சரவை தானே முடிவெடுக்கணும். அமைச்சரவை அமைச்சர்களுக்கு இலாக்காக்களே ஒது ஒதுக்கப்படாத ஒரு சூழல்ல பிரதமரே எல்லாவற்றையும் செய்வது எப்படி அப்படிங்கிற கேள்வியை அதோட முன்வைக்கிறாருங்க. அந்த கட்டுரையை முன்வைக்குது. புதிய அரசின் அமைச்சரவை குழு, அப்பாயின்மெண்ட்ஸ் கமிட்டி அப்படிங்கிற கமிட்டி, பல்வேறு கமிட்டிகள் இருக்கு கேபினெட்ல.
ம். எஸ்.
அமைச்சரவை குழுவுல கேபினெட் கமிட்டிங்கிறது ஒண்ணு, அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயத்துக்குமான கேபினெட் கேபினெட் கமிட்டிங்கிறது ஒண்ணு. அதுல அந்த கமிட்டிகள் எதுவுமே ஃபார்ம் ஆகுறதுக்கு முன்னால அந்த கமிட்டிகள் தான், அப்பாயின்மெண்ட்ஸ் கமிட்டி தான்
அஜித்.
பிரதமருடைய செயலரை நியமிக்கிறதையும் பாதுகாப்பு ஆலோசகரை நியமிக்கிறதையும் செய்யணும்.
ம். பாதுகாப்பாளர்.
ஆனா அந்த கமிட்டிகள் ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாலேயே அஜித் தோவல் பதவி நீட்டிப்பு நடக்குது, பி கே மிஸ்ரா பிரதமரின் செயலர் என்று அறிவிக்கப்படுகிறார் அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டுறாரு. ஏன் இவ்வளவு அவசரம்? அரசு தான் நீங்க அமைக்கிறீங்கல்ல, நீங்க வந்து கமிட்டிகள் எல்லாம் ஃபார்ம் பண்ணி அந்த அரசமைப்பு சட்டம் அது அதனுடைய பிரிவு எழுபத்தி ஏழோ என்னவோ எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு என்ன சொல்கிறதோ அதன்படி அரசாங்கத்தின் செயல்பாடுகளை அதன் விதிப்படி செய்வதில் என்ன தயக்கம், என்ன அவசரம் உங்களுக்கு?
ம்.
வேக வேகமாக ஏன் செய்றீங்க? இவ அரசமைப்பு சட்டத்துல இதெல்லாம் சொல்லுதுன்னு அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், அதிகாரிகளுக்கும் தெரிஞ்சிருக்கும். எந்த ஒரு அதிகாரியும் எந்த ஒரு அமைச்சரும் இப்படி நம்ம அவசரமாக செயல்படுகிறோம், விதிகளின்படி செயல்படலாம் என்று அந்த கூட்டத்தில் முன்மொழிவதற்கு ஏன் முடியவில்லை அப்படிங்கிற கேள்வியையும் அதோட அவரு முன்வைக்கிறார்.
ம். இந்த அ நீங்க அவசர அவசரமான்னு சொன்னீங்கல்ல சார். இது அ இது கேட்கும்போது ஏன் இந்த அவசரங்கிற கேள்வி நமக்குமே எழுதுல சார்.
நமக்கு அந்த கேள்வி எழும், அவசரங்கிறது அது அவசரமாக செயல்படுவதற்காகவா, ஒரு நாள் இரண்டு நாட்கள் தாமதம் கூட இல்லாம ஏன் அவசரமாக அதை செயல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வியாக நமக்குள்ளே எழும். ஜனநாயக முறைப்படி செயல்படுவதில் என்ன தயக்கம், என்ன ஏன் அதை மீறுகிறீர்கள் அப்படின்னு கேள்விகள் வரும். ஆனா இதுல இதுலயும் ஒரு ஆப்டிக்ஸ் இருக்கு.
ம்.
ஆப்டிக்ஸ்னா ஒரு காட்சிகள் இருக்கு. செயல்பாடு எப்படி இருக்குதுன்னா, நாங்க முதல் இரண்டு ஆட்சிகள்லையும் எப்படி இருந்தோமோ அதே போலதான் மூன்றாவது ஆட்சியிலையும் இருக்கிறோம். எங்களுடைய குடுமி வந்து தெலுங்கு தேசம் கையிலையும் ஐக்கிய ஜனதா தளம் கையிலையும் போயிடுச்சுன்னு சிலர் வந்து ஊடகங்கள்ல பேசிட்டு இருக்கிறாங்க, எதிர்கட்சிகள் மக்களிடத்துல சொல்லிட்டு இருக்கிறாங்களே, அந்த மாதிரி எல்லாம் இல்லை, எங்கள் விருப்பப்படிதான் நாங்க செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், நாங்க இதுக்கு முன்னால எப்படி செயல்பட்டோமோ அதே மாதிரிதான் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னு ஒரு இமேஜ, ஒரு செய்திய India முழுக்க சொல்வதாக பார்க்கலாம்.
ம்.
அந்த அவசரமாக செய்யக்கூடிய விஷயங்களுக்கு அதுல சட்டவிரோதமாக அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தால் அதை சுட்டி காட்ட முடியும், அதை கேள்வி கேட்க முடியும்.
ம்.
அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக பிரதமராக இருந்து கொண்டே மதச்சார்பின்மைக்கு விரோதமாக குறிப்பிட்ட மதங்களை மதத்தை சார்ந்தவர்களுக்கு எதிராக பேசினார் அவருடைய பிரச்சாரத்தின் போது, அதன் மீதும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா எதுவுமே யாருமே அதை பற்றி கவலைப்படலை, தேர்தல் ஆணையமும் கவலைப்படலை, யாரும் எந்த கேள்வியையும் எழுப்பவும் இல்லை, எல்லாம் இயல்பாக கடந்து செல்கிறார்கள்.
கவலைப்படல. ம்.
யாரு அதாவது சாதாரணமா சொல்லுவாங்களே, பூனைக்கு யார் மணி கட்டுவாங்க அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு கேள்வியை இவர் எழுப்பி எழுப்பியிருக்கிறார்.
ம். ஆமா சார். அ இன்னொன்னு இதை பார்க்கும்போது எதிர்க்கட்சியினர் வந்து அ Modi வந்து ஜனநாயகபூர்வமா நடந்துக்கல, அரசியலமைப்பை மதிக்கல அப்படிங்கிற விமர்சனங்கள் வச்சுட்டு இருக்கும்போது, சொந்த கேபினட்டுக்குள்ள, சொந்த அமைச்சரவைக்குள்ளேயே ஜனநாயகபூர்வமான நடவடிக்கைகளை Modi விரும்புவதில்லை அப்படின்னு இதுல இருந்து முடிவுக்கு வரலாமா சார்?
இல்ல, அவரு அதைத்தான் எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. அது பழைய எதேச்சதிகாரத்தினுடைய டோன்ல தான் அவருடைய பிஹேவியர் இருக்கு அப்படின்னு துஷ்யந்த் தவே சொல்றாரு.
ம்.
ஆனா எதிர்கட்சிகள் வந்து கான்கிரீட்டாக இவங்க அரசமைப்பு சட்டத்தை மீறி செயல்படுகிறார்கள் என்பதற்கு குறிப்பாக என்ன கடுமையான நடவடிக்கைகளை எடுத்தார்கள் அப்படிங்கிறதும் தெரியல. இதற்கு முன்னால அந்த மாதிரி பெரிய அளவுல இல்லை, கேம்பெயினுக்கு பயன்படுத்தி கொண்டார்கள், பரப்புரைக்கு பயன்படுத்தி கொண்டார்கள், பிரச்சாரம் செய்தார்கள். அவங்கள அது அது அதற்கு மேல அவங்களால இந்தந்த வகைகள்ல அவங்களுடைய செயல்பாடு மீறி இருக்குது அரசமைப்பு சட்டத்தை அப்படின்னு குறிப்பிட்டு சொல்ல அவங்க மெனக்கெட்டார்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாகத்தான் எனக்குள்ள நிற்குது.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுலயே வந்து அமைச்சரவை செயல்பாடுங்கிறது படிப்படியாக இல்லாம போய் அனைத்து அதிகாரங்களும் பிரதமர் அலுவலகத்துக்கு அப்படின்னு மாறிடுச்சு.
ம்.
அதுவே அந்த ரூல் ஆஃப் பிசினஸ வந்து பிரசிடென்ட் கேபினெட்டுக்கு தான் கொடுக்குறாங்க. கேபினெட் தான் வந்து அரசினுடைய செயல்பாடுகளை தீர்மானிக்கணும், அமைச்சர்களுடைய செயல்பாடுகளை தீர்மானிக்கணும், அந்த விதிகளின்படி தான் அவங்க செயல்படணும்.
பிஎம்ஓவுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கல. பிஎம்ஓ வந்து அமைச்சரவை பிஎம்ஓக்கு கொடுக்கக்கூடிய அதிகார விதிகள்ல கூட நேரடியாக அவர்கள் துறை அதிகாரிகளுக்கு உத்தரவு போடுவது இல்லை அப்படின்னு எல்லாம் அவங்க சுட்டி காட்டுறாங்க.
ம்.
அந்த கட்டுரை முழுக்க அந்த rule of business, rule of government பிசினஸ்ன்னு, rules of government பிசினஸ்ன்னு இருக்கக்கூடிய அரசு செயல்படும் எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும்னு விதிகள் இருக்குதோ அந்த விதிகளின்படி அரசு செயல்படவில்லை.
Yes sir. ம்.
பிஎம்ஓ தான் ஆல் பவர்ஃபுல் ஆர்கனைசேஷனாக இருக்கு.
ம்.
பிரதமர் அலுவலகத்திலிருந்தே அனைத்தும் நடக்கின்றன, பேரளவுல தான் அமைச்சர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு செய்தியை அந்த கட்டுரை சுட்டி காட்டுது.
ம். Yes sir. நீங்க பேசும்போது சொன்னீங்க சார், என்னுடைய பிடி யார் கையிலுமே இல்லைன்னு எஸ்டாப்ளிஷ் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படின்னு. தேர்தல் காலங்கள்லயுமே அவங்க பேசும்போது வந்து நாட்டை நிற திறம்பட வழி நடத்துவதற்கு வலிமையான தலைமை வேணும் அப்படிங்கிறதும் பேசினாங்க. மெஜாரிட்டி அதிகமாக கொடுங்கிறதுக்காக. இப்ப இந்த நடவடிக்கைகள் எல்லாம் தன்னை வலிமையாக காட்டிக்கொள்வதற்காக பயன்படுத்துறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதாவது வலிமையாக ஒரு தலைவர் இருக்கணும், வலிமையாக ஒருவர் இருந்தால்தான் நிலையான ஆட்சி இருக்கும் அப்படிங்கிற தியரிகள் எல்லாமே அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கும் போது நடந்த விவாதங்கள்ல பேசியிருக்கிறாங்க. அதுல அம்பேத்கர் சில விஷயங்களை குறிப்பிட்டு சொல்றாரு. அந்த வலிமையான தலைவர், நிலையான ஆட்சி, இதையெல்லாம் விட மக்களுக்கு பதிலளிக்கக்கூடிய ஆட்சி தான் ரொம்ப முக்கியமானது,
ம்.
மக்களுக்கு பொறுப்பாக நடந்து கொள்கின்ற ஆட்சி தான் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு அம்பேத்கர் சொன்னதாக அதையும் இந்த கட்டுரையில கட்டுரையில கோட் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த கட்டுரையில கோட் பண்ணியிருக்காங்க. ம்.
அதாவது இருக்கு நாடாளுமன்ற ஜனநாயகம் தான் வந்து ஆயிரம் குறைபாடுகளோடு இருந்தாலும் நாடாளுமன்ற ஜனநாயகம் தான் சிறந்தது.
ம்.
அதிபர் ஆட்சி முறை மாதிரி நேரடியாக தலைவரை தேர்ந்தெடுத்து அவர் வந்து நாடாளுமன்றத்துக்கு பதிலளிக்க வேண்டிய பொறுப்பு இல்லாதவராக, மக்களுக்கு பதிலளிக்க வேண்டிய பொறுப்பு இல்லாதவராக, சர்வ அதிகாரமும் கொண்டவராக ஒரு பிரதமர் அல்லது குடியரசுத் தலைவர் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனநாயக முறை, அதுவும் ஜனநாயக முறை தான்.
ம், ம், ம்.
அந்த ஜனநாயக முறையை விட நாடாளுமன்ற ஜனநாயக முறை தான் சிறந்தது அப்படின்னு அம்பேத்கர் குறிப்பிடுறாரு.
ம்.
ஏன்னா இங்க நாடாளுமன்றத்திற்குள்ள அரசு நிர்வாக பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேள்விகள் கேட்பதன் மூலமாக, தீர்மானங்கள் முன்வைப்பதன் மூலமாக, நம்பிக்கையில்லா தீர்மானம், ஒத்திவைப்பு தீர்மானங்கள், அரசு கொண்டு வரக்கூடிய தீர்மானங்கள் அல்லது சட்டங்கள்ல விவாதங்கள் நடத்துவதன் மூலமாக, வாக்கெடுப்பு, குரல் வாக்கெடுப்பு,
ம்.
ரியலான தனித்தனி வாக்கெடுப்பு, ரகசிய வாக்கெடுப்பு போன்ற எல்லா வழிகள்லையும் அரசுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய சிஸ்டம் வந்து நாடாளுமன்றத்துல இருக்கு.
ம்.
நாடாளுமன்றத்துல உருவாக்கப்படுகின்ற நிலைக்குழுக்கள், பிற குழுக்கள் எல்லாமே வந்து இந்த ஜனநாயக செயல்பாட்டை செழுமைப்படுத்துவதற்கு உதவு உதவும் விதத்துல இருக்கு அப்படின்னு சொல்லுது. அதனால அம்பேத்கர் வந்து நிலையான ஆட்சி என்பதை விட மக்களுக்கு பொறுப்பாக இருக்கின்ற, மக்களுக்கு பதிலளிக்கும் பொறுப்பை உணர்ந்திருக்கின்ற ஆட்சி தான் முக்கியம் அப்படின்னு சொன்னதையும் துஷ்யந்த் தவே இதுல கோட் பண்ணியிருக்கிறாரு.
ம். ம். அ இன்னொன்னு அவர் எண்டிங்ல அவர் இந்த கட்டுரையோட எண்டிங்ல முடிக்கும்போது ஒண்ணு சொல்லியிருக்காரு sir. Will the government coalition partners and the newly opposition remind the prime minister of the need to adhere to constitutional morality அப்படின்னு கேட்டிருக்காரு. சொல்லியிருக்கிறார். அந்த ஒரு கேள்வியை கேட்டுட்டு let us wait in hope அப்படின்னு வார்த்தையோடு அந்த கட்டுரையை முடித்திருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஆஹ் எதிர்கட்சிகள் மேல நம்பிக்கையை வச்சிருக்கணும், எதிர்கட்சிகளுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறதும் இந்த இந்த ஜன ஜனநாயகத்துல, இந்திய ஜனநாயகத்துல முக்கியமான அம்சமாக இருக்கு. ஆனா எதிர்கட்சிகளை பிரதமர் சரியாகவே நடத்தவில்லை அப்படிங்கிறதையும் அவர் சுட்டி காட்டியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த கேள்வியையும் கேட்கிறாரு.
ம்.
கூட்டணிக்கு புதிதாக சேர்ந்திருக்கக்கூடியவர்கள், கூட்டணியில் இருந்து ஆட்சியில் சேர்ந்திருக்கக்கூடியவர்கள், ஆளும் கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள், புதிதாக புத்துணர்ச்சியோட வந்திருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், இவங்கெல்லாம் இந்த அரசமைப்பு சட்ட ஒழுங்கை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு பிரதமருக்கு எடுத்து சொல்வார்களா?
ம்.
அல்லது அந்த ஜனநாயக நிறுவனங்கள் ஒருவேளை இந்த மாதிரி அரசமைப்பு சட்ட ஒழுங்கை மீறி பிரதமர் நடந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கும் துணிச்சல் பெற்றவர்களாக அந்த அமைப்புகள் இருக்குமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கடைசியில முன்வைக்கிறாரு. ஆனா இதுவரைக்கும் அவங்க நமக்கு அந்த நம்பிக்கையை அளிக்கவில்லை.
ம்.
அவர்களுடைய கடமையிலிருந்து எதிர்கட்சிகளும் ஜனநாயக நிறுவனங்களும் மற்றவர்களும் தங்கள் கடமையிலிருந்து தவறிவிட்டார்கள், கடமையை நிறைவேற்றுவதில் தோற்று போய்விட்டார்கள் அப்படின்னு தான் கட்டுரையை அவர் முடிக்கிறாரு.
ம். கட்டுரையை முடி
ஆனா இனி அவங்க செய்வாங்களா அப்படிங்கிற கேள்விக்கு நம்பிக்கையோடு நாம் காத்திருப்போம் அப்படின்னு ஒரு கட்டுரையை முடிக்கணுமே அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல நம்பிக்கையோடு நாம் காத்திருப்போம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு.
ம்.
அவசியம் படிக்க வேண்டிய ஒரு கட்டுரை தான் இது.
ம். Yes sir. பிரதமர் மீது அவர் செய்யக்கூடிய நடவடிக்கைகள் மீது குற்றச்சாட்டுகள் வைக்கக்கூடிய, விமர்சனங்கள் வைக்கக்கூடிய அதே சூழ்நிலையில எதிர்க்கட்சிகள் செய்ய வேண்டிய பணிகளையும் சுட்டிக்காட்டியிருக்கிறாரு.
அவர் எழுதியிருக்கக்கூடிய கட்டுரைகளை கட்டுரையில அவர் சுட்டி காட்டியிருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அப்படியே ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஆனா அவர் சுட்டி காட்டுற தன்மைகள் அரசின் செயல்பாடுகள் தென்படுகிறதா இல்லையா அப்படின்னு அவங்கவங்க அரசியல் புரிதலுக்கு தகுந்த மாதிரி அதை உரசி பார்த்து கொண்டு ஒரு முடிவுக்கு வரலாம்.
ம்.
அந்த வகையில அரசின் பார்வைகளிலிருந்து மாறுபட்டு வருகின்ற இது போன்ற கட்டுரைகள் ஜனநாயகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக இருக்குது.
ம்.
எதிர்கட்சிகளுடைய பணி எவ்வளவு தூரம் முக்கியமோ அதே போல இது போன்ற கட்டுரைகளுடைய பணியும் ஜனநாயகத்துல முக்கியமானது அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு.
நன்றி ராம்குமார். இது போன்ற ஒரு கட்டுரை பற்றிய உரையாடலுக்கு ஏற்பாடு செய்ததற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி சார்.